ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவனென்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவனென்று போற்றுவோம். அன்னை மரியாளை அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம். ஒன்றாகுவோம், நன்றாகுவோம். இறையேசுவில் இறை சொந்தங்களை, இன்றைய பத்தொன்பதாம் பொதுக்காலம் ஞாயிற்றுக்கிழமை வருகை தந்திருக்கும் எம் புன்னை திருச்சபையினரே, எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? ஞாயிற்றுக்கிழமையும் திருவிழா நாட்களிலும் ஒரே குடும்பமாக இந்த பலிபீடத்தின் முன்பாக கிறிஸ்துவின் நற்கருணையில் ஒரே உடலும் ஒரே இரத்தமும் வாழ்வு தரும் உணவு நானே, இந்த உடலை உண்கிறவர் யாவரும் ஒன்றாக இருக்க வேண்டும், எந்த ஒரு பிளவுகள் நமக்கு இல்லாது ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இன்று யாவரும் ஒன்றே கூடியிருக்கிறோம். அப்படிதானே? ஒரு முதியவர், அவருக்கு பத்து பிள்ளைகள். பத்து பிள்ளைகளும் கல்யாணம் முடிந்த பிறகு சொத்து பிரச்சனை வரும் இல்லையா? அதனால தான் இப்போ ஒன்று ரெண்டு பத்துக்கிறோம், ஈஸியாக பிரித்து கொடுத்துடலாம். முன்னாடி பத்து பன்னிரெண்டுன்னு சொல்லிச்சுல சொத்து பிரித்து கொடுக்கறது ரொம்ப கஷ்டம். ஏன்? இப்போ ரெண்டு பேர் இருந்தாலே பிரச்சனை. வீடு உனக்கா எனக்கா? எங்கள் வீட்டில் பிரச்சனை இல்லை, சாமியாரை வந்துட்டேன், என் அண்ணனுக்கு தான் எல்லாம். இப்படி முதியவருக்கு பத்து மகன்கள், சொத்தை பிரிப்பதில் பிரச்சனை. சரி, சொத்தை தனித்தனியாக பிரித்து வச்சாலும் பேராசை இருக்கும் இல்லையா? நான் தானே அதிகமாக உழைச்சி கொடுத்தேன், எனக்கு தானே அதிக பங்கு வரும் என்று ஒரு சிலர் குடும்பத்தில் இருப்பாங்க. அவர்கள் அதிக சண்டை போடுறாங்க. அப்போ அப்பாவுக்கு ஒன்றும் புரியலை, என்ன செய்ய?
பத்து மகன்களையும் நான் ஒரே வயிற்றுல தானே பெத்தேன், இந்த ஒரே ரத்தம் தானே இவங்களுக்குள்ள ஓடுது. ஆனால் பொருள், பொன், சொத்து, அதிகாரம், பதவி, பட்டன்னு வந்த உடனே எப்படி பிரிஞ்சாங்க? ஒரே தொப்புள் கொடி, ஒரே மதம், ஒரே இனம், ஒரே ஊர். ஆனால் எப்படி இவங்களுக்குள்ள பிரிவு வந்தது என்று பார்த்தால் மைய பொருள் என்ன? தாம் சகோதரர்கள், ஒரு தாய் பெற்ற மக்கள், ஒரு அன்னை மரியாளையை தாயாக கொண்ட இந்த ஊர் எப்படி இந்த ஊருக்குள்ள பிளவு? இந்த கதையில வர மாதிரி நம்ம ஊரையும் ஒப்பிட்டு பார்த்தேன். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் கேட்டோம், நீங்கள் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காகவே நான் என் உடலை உங்களுக்கு கையளித்தேன். இன்னைக்கு நம்ம ஊர்ல இந்த ஊர் அழிவதற்காக நாம் பாடுபடுகின்றோமா, அல்லது ஒற்றுமையுடனும் அன்புடனும் கருணையுடனும் இந்த ஊர் ஒற்றுமையாக இருக்க நம்முடைய உடலையும் ஆன்மாவையும் அழிக்க நாம் தயாராக இருக்கிறோமா? இதுக்கு என்னென்ன பெயர்லாம் உண்டு? என்னென்ன பெயர்கள் சொல்லுவோம்? இப்போ இது அர்ப்பணிக்கப்படும் முன் இது பேர் என்ன? ஓஸ்தி. எல்லாத்துக்கும் தெரியுதா? வெள்ளை கலர்ல வட்டமா இருக்குல்ல, இது பேர் இப்போ ஓஸ்தி. நற்கருணை காணிக்கை பாடலின் போது இயேசுவின் திரு உடலாகவும் இரத்தமாகவும் நாம் பழிப்பொருளை மையமாக கொள்வோம். சரியா? ஒரே உடலை தான் இங்க வந்திருக்கவங்க எல்லாரும் உட்கொள்ள போறோம். ஆமா இல்லையா? இந்த ஒரே உடலைத்தான் நாம் உட்கொள்ள போறோம். ஆனா பனிரெண்டு சீடர்கள்ல யூதாசும் இதைத்தான் உட்கொண்டான். ஆனா காட்டி கொடுத்தானா? காட்டி கொடுத்தான். நான் நினைக்கிறேன், ஒரே மதம், ஒரே இனம், ஒரே கிறிஸ்துவுக்குள் இருக்கின்ற நாம், கிறிஸ்துவை உட்கொள்கின்ற நாம், எப்படி இந்த கிறிஸ்துவுக்குள் பிளவு? ஒருவேளை சொல்றீங்களோ, நீங்க ஓஸ்திய ரெண்டா உடைச்சி நீங்களே கிறிஸ்துவை பிரிச்சிடுறீல்ல, அதனால நாங்களும் பிரிஞ்சிடுறோம். அப்படியா? குடும்பத்துக்குள் பிளவு, ஊருக்குள் பிளவு, ஆனால் ஒரே உடலை உட்கொள்கிறோம்.
ஒரே தேவனை வணங்குகிறோம், ஒரே தூய ராஜகன்னி மாதாவை வணங்குகிறோம். நான் கூத்தன்குழியில் இருக்கின்ற பொழுது ஒரு காவல் அதிகாரி வந்து என்னிடம் கேட்டது. ஒரு காவல் அதிகாரி, வேறு இனத்தை சார்ந்தவர், வேறு மதத்தை சார்ந்தவர், வந்து கேட்டார், சாமி எப்படி சாமி என்னால நம்பவே முடியல, எப்படி சாமி என்னால நம்ப முடியல. என்ன சார் என்ன சொல்றீங்க? இல்ல, இதே கைகள் தான் அன்னை மரியாளை, கித்தேரி அம்மாளை, சவேரியாரை, தோமையாரை, பல புனிதர்களை வணங்கும் இந்த கரங்கள் எப்படி இதே கரங்கள் குடும்பத்தை பிரிப்பதற்கும் ஊரை பிரிப்பதற்கும் பயன்படுத்துகிறார்கள்? கோயில்ல ஜெகஜோதியா இருக்காங்க, அழகா இருக்காங்க, பார்க்கவே எவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்க. கிறிஸ்தவர்கள் இப்படியா என்று ஆச்சரியப்படுகிறேன். அது வழிபாட்டில் மட்டும்தான். நான் திரும்ப பதில் சொன்னேன், இந்த ஒற்றுமையை வழிபாட்டில் மட்டும்தான் கிறிஸ்தவர்களுக்குள் பார்க்க முடியுமே தவிர, ஒரு நில பிரச்சனை வரட்டும், நீயா நானா பார்த்துருவோமா? ஒரு நில பிரச்சனை வரட்டும், நீயா நானா பார்த்துருவோமா? ஆனா காலையில் வந்து கிறிஸ்துவின் திருவுடல், ஆமேன் அல்லேலூயா, ஆமேன் அல்லேலூயா. கோயிலுக்கு வந்தா நான் புனிதை, கோயிலை விட்டு வெளியே போனா எட்டுல அருவாள. நடக்குதா இல்லையா? இதே ஊரில் இரண்டு சகோதரர்கள், சரியா? முன்பு சொன்னது ஒரு கற்பனை கதை, இப்பொழுது சொல்ல போவது ஒரு உண்மை கதை. இரண்டே இரண்டு சகோதரர்கள், ஒரு தாய், சரியா? வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் உடைச்சி, எனக்கு இந்த வீட்டை கொடு, எனக்கு உரிமையானதை கொடு. ஒரே சகோதரர்கள் தன் தாய்க்கு எதிராக நிற்கக்கூடிய அவல நிலை நம் ஊரில் நடக்கிறது. இது என் காதுக்கு வந்த கதை. இன்னும் எத்தனை வீடுகளில் இந்த அவல நிலை. அன்பின் சொந்தங்களே, ஒரே உடலை உட்கின்ற நாம் ஒரே இனம், அப்படித்தானே? சில நேரம் எனக்கு ஆச்சரியமா இருக்கும், ஏன் நமக்குள்ள அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கோம்?
கிறிஸ்துவை உட்கொள்கின்ற நாம், திருவிழானா ஒன்றாக கூடியிருக்கின்ற நாம், ஏன் ஓர் குடும்பத்தில் ஒரு ஊரில் ஒற்றுமையாக நின்று மற்றவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள்? எதை பார்த்து? வழிபாட்டில் இத்தனை கூட்டமா, இவ்வளவு அருமையா இருக்கிறது. இதை போல ஒருவர் கூட இந்த காவல்துறையை தேடாமல் இருந்திருப்பீர்களா? காவல்துறையை தேடாமல் நமது ஊரே நம்மை பாதுகாத்து வாழலாமே. இப்போ பார்த்தா இப்போ விடிய காலனால போலீஸை பார்க்க முடியல. விடிந்து விட்டால் ஆங்காங்கே காவல்துறையினர். ஏன்? நம்மில் ஒற்றுமை இல்லாததனால் தானே இன்னொருவன் வந்து நம்மை பாதுகாக்க வேண்டியிருக்கிறது, கண்காணிக்க வேண்டியிருக்கிறது. நாம் ஒற்றுமையாக இருந்தால், புனித பவுலடிகளார் இன்று இரண்டாம் வாசகத்தில் குறிப்பிடுகிறார். நல்ல ஞாபகம் வச்சுக்கிறங்க. நம்மை பிரிக்கக்கூடியது, நம்மில் பிளவை ஏற்படுத்தக்கூடியது இதுவே. என்னது? சீற்றம், கோபம், பழிச்சொல், பொறாமை, போட்டி என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். எது நமக்கு உகந்ததோ, எது இந்த ஊர் முன்னேற்றத்திற்கு உகந்ததோ அதற்காக நாம் பாடுபடலாமே. கிறிஸ்து தன் உடலையே நமக்கு அளித்தார் என்றால் நீங்கள் என் சதையை உண்டு வாழ்வதற்காகவே. பூசைக்கு வந்து அவருடைய உடலை சாப்பிட்டுட்டு போய் சண்டை போடுங்கன்னு இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் அமைதியை கெடுக்கணும்னு இல்லை, ஒருத்தர் ஒரு குடும்பத்தை சீரழிக்கணும்னு இல்லை. கண்டிப்பாக இதை செய்பவர்கள் இன்று திருப்பலிக்கு வரவில்லை என்று எனக்கு தெரியும். ஊரை சீரழிப்பவர்கள், ஊர் முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பவர்கள் கண்டிப்பா பூசைக்கு வந்திருக்க மாட்டான். ஏன்? அட்லீஸ்ட் குற்ற உணர்ச்சி இருக்கும், அப்படிதானே? உங்களுக்கு எப்படியே தெரியலப்பா, எனக்கு இருக்கும். தூய்மையான உள்ளத்தோடு என்னால் பலிபீடத்தில் மட்டும் நிற்க முடியும். தூய்மையான உள்ளம் இல்லை என்றால் என்னால் நிற்க முடியாது. ஆனா உங்களுக்கு எப்படித்தான் தெரியல. அன்பிற்குரியவர்களை, எல்லாரையும் நான் குறை கூறவில்லை. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இறைவனின் முன்னிலையில் வருகின்ற பொழுது வெளிவேடக்காரர்கள் போல் இருக்காதீர்கள் என்று இயேசு சாடுவதை போல இன்னைக்கு இந்த ஒரு சிந்தனையை மட்டும் எடுத்து செல்லுங்கள். இந்த ஒரு சிந்தனையை மட்டும் எடுத்து சொல்லுங்கள். இயேசுவை வாழ்வு தரும் உணவை, நற்கருணை. இதன் பொருள் என்ன? இதுக்கு பேர் என்னன்னு தெரியுமா? இன்னொரு பேரு நற்கருணை.
இதை உண்போர் யாவரும் மறு கருணையாக கடவுளைப் போல பரிவு கொள்பவராக மாற வேண்டும் என்பதற்காகவே இதை உண்கிறோம். இது என் உடல், இது என் இரத்தம் என்று என் நினைவாக செய்யுங்கள் என்று கூறுகின்ற பொழுது அவர் சொல்லல, என் உடலை உண்டு இந்த ஊரை ரெண்டா பிரிச்சிருங்க, என் உடலை உண்டு நீங்கள் இந்த ஊரை அழித்து விடுங்கள் கூறலையே. ஒற்றுமைக்காக போராடுவோம். அன்பின் சொந்தங்களே, ஒற்றுமை என்றதொரு ஒரு கயிறாக ஒற்றையாய் பிடிப்பது தவறு. ஒன்றாய் சேர்ந்து பிடிப்போம், உயர்வை நோக்கி செல்வோம். நற்கருணையை கருணை உள்ளவர்களாக மாறி ஒன்றாவோம், நன்றாவோம். ஆமன். ஒரே குடும்பமாக எழுந்து நின்று விசுவாசத்தை அறிக்கையிடுவோம்.